வணக்கம் நண்பர்களே. வயதும் சாப்பாடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒரு வயசில் வந்து நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம். ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சின்ன வயசில் வந்து அம்மா வந்து நமக்கு சோறை ஊட்டி விட்டு இதுதான் இந்த சாப்பாடு, இதுதான் இதுன்னு நிறைய சாப்பாடு வகைகளை நமக்கு அறிமுகப்படுத்தி அதை வந்து நம்ம நா ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வளர்ந்து நம்ம சாப்பிட ஆரம்பித்து நாமளாவே வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது நிறைய சாப்பிட்ருக்கோம். இந்த நாற்பத்தி அஞ்சாவது வயசுல நான் என்னை திரும்பி பார்க்கும்போது ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் வந்து ஒரு நாலு கொப்பரை இட்லி கூட என்னால் சாப்பிட முடிஞ்சுது. நாலுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சாரி. ஒரு ரெண்டு கொப்பரை இட்லி என்னால் சாப்பிட முடியும். ஒரு கொப்பரையில் வந்து பதினோரு இட்லி இருந்ததுன்னா நான் இருபத்தி ரெண்டு இட்லி கூட என்னால் சாப்பிட முடிஞ்சிருக்குது முன்னாடி. அது இட்லி சட்னி சாம்பார்லாம் வச்சு நான் அருமையாக சாப்பிட்ருக்கேன். அது ஒரு காலம். தோசை சாப்பிட்ருக்கேன். தோசை வந்து எட்டு தோசை பத்து தோசைகள் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாடு வந்து இலை வந்து மூணு இலை சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். பிளேட்டில் மூணு நாலு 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 கோவளங்கள் வச்சு சாப்பிட்ருக்கேன். கஞ்சி குடிச்சிருக்கேன், நிறைய கஞ்சிகள் வந்து குடிச்சிருக்கேன். ஆனால் அது எல்லாம் இப்போ அதை திரும்பி தான் பார்க்க முடியுதே போலிய இந்த வயசுல, இந்த நாற்பத்தி அஞ்சாவது வயசுல எனக்கு அதனுடைய சுவடே இல்லாமல் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது. இதுக்கு வந்து காரணம் வந்து வயசு தான் நான் என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஒரு வயசுல தான் வந்து நம்மளுடைய இளம் ரத்தத்தில் நம்ம நிறைய சாப்பாடு சாப்பிடுவோம். ஆனால் இன்னைக்கு வந்து அதை திரும்பி தான் பார்க்க முடியுது, அதை பார்த்து ரசிக்க தான் முடியுது, நம்மளுடைய அனுபவங்களை மனசுல வச்சுக்க தான் முடியுது. ஆனால் இப்போ அப்படி சாப்பிட முடியுதான்னா முடியல. இப்போ கொஞ்சோண்டு ஒரு கோவளம் சாப்பாடு மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம எழுந்திருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அது ஒரு வயது, வயது தான் வந்து அதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இப்போ வந்து இந்த வ இந்த இந்த ஒரு விஷயத்தை நான் எப்படி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நம்ம வந்து உண்மையிலே வந்து சாப்பாட்டு மூலமாக தான் நமக்கு உடல்ல வந்து சக்தி கிடைக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து நூற்றுக்கு நூறு நம்பிக்கிட்டு இருக்கோம் நம்மளால, நம்ம எல்லாருமே. ஏன்னா அதுதான் வந்து பெரும்பாலும் நம்ம நம்பக்கூடியதாகவும் இருக்குது, நமக்கு வெளிப்படையாக தெரியுது. ஆனால் உண்மையிலே வந்து நமக்கு வான்கோள்கள்ல இருந்தும் நட்சத்திரங்கள்ல இருந்தும் காற்றின் மூலமும் நமக்கு வந்து ஒரு விதமான சக்தி வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கால் பகுதி சக்தி நமக்கு அதுல இருந்து தான் கிடைக்குது. ஆஹ் அதுல மிச்சம்தான் வந்து நமக்கு பசிங்கிறது வந்து இந்த உணவின் மூலம் தான் வருது. ஸோ மற்றபடி நமக்கு எனர்ஜிங்கிறது நிறைய சோர்சஸ்ல இருந்து கிடைக்குது. ஆஹ் நம்ம வந்து அதை அனுசரித்து வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக அறவயிறோட சாப்பிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.